அடிக்கிற வெயிலுக்கு தலையை சுருட்டி கொண்டை போட்டாதாயா அப்படியே ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. அப்புறம் நேற்று வந்து நம்ம கமெண்ட் பாக்ஸில் ஒரு சிஸ்டர் கேட்டிருந்தாங்க, என்னையும் நம்பி பூ கட்டுறதை சொல்லித்தாங்க சிஸ்டர் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. உங்களுக்காக தான் இந்த வீடியோ, மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள், கீழே லிங்க் கொடுத்துருக்கேன். அப்புறம் நேற்று கட்டின பூ தான் இது. அதை தலையில் வச்சுட்டு அப்படியே அண்ணனையும் அப்பாவையும் புளியம்பழம் உழுப்புறதுக்கு அனுப்பியாச்சு. அப்புறம் நம்மளுக்கு வீட்டில் கொஞ்சம் கொஞ்சம் வேலை கிடந்துச்சு. ட்ரெஸ் எல்லாம் 4-5 நாளாக துவைக்கணும் துவைக்கணும்னு போட்டுகிட்டே இருந்தேன். கடைசியில் ட்ரெஸ்ஸு எல்லாம் இனிமேல் போடுறதுக்கே ஒன்றும் இல்லை, வெறும் சுடிதார் தான் போடணுங்கிற நிலமையில நைட்டியை பூரா அள்ளி துவைச்சி போட்டேன். துவைச்சி காய போடுறதுக்குள்ளே வெயில் நம்மளை சுருட்டி வதக்கி எடுத்துருச்சு. குளிக்கலான்னு தான் பார்த்தேன். சரி நைட்டியெல்லாம் காயட்டும், சாயங்காலமாக குளிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு லைட்டாக ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு அப்படியே நம்ம வந்து நம்ம டியூட்டிக்கு போயாச்சு. நம்ம டியூட்டி என்ன, சாப்பிட்றது தான். தர்பூசணி பழம் கிடந்துச்சு, அதை எடுத்து அப்படியே சாப்பிட்டுட்டு இருந்தேன். அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா அப்பாவும் அண்ணனும் புளியம்பழத்தை உழுப்பிட்டு வந்துட்டாங்க. 2 சாக்கு உழுப்பிருப்பாங்க போல இருக்கு. அதை அப்படியே எடுத்துட்டு அப்புறம் இளநீ தான் வெட்டி கொடுத்தோம். வெயில்களில் போயிட்டு வந்திருக்காங்கல்ல, அவங்களுக்கு இளநீ வெட்டி கொடுக்கணும்ல. வெட்டிவிட்டு தேங்காய் எல்லாம் கிடந்துச்சு, அதை நம்ம எடுத்து தின்னுபிட்டு அப்படியே அப்பா எனக்கு இளநீ வேணாம் மோர் கலக்கி கொடுப்பா அப்படின்னு சொன்னாங்களா, அவங்களுக்கு லைட்டாக மோரை கலக்கி கொடுத்து அப்படியே எல்லாரையும் தூங்க வச்சாச்சு. அவ்வளோதான். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. பாய், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.